ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் பதினெட்டு அடிகள் என்ற தலைப்பில் இந்த அவ்யக்த மாதத்தில் இன்று நாம் பதினான்காவது அடியாக பார்க்க போவது பிரம்மா பாப் சமான் சந்துலன் மே ரஹ்னா, அதாவது பேலன்ஸாக இருப்பது. இந்த பேலன்சிங் ஆக்ட்ஸ் அதை வந்து பாபா பல்வேறு விதமாக பல்வேறு இடங்களில் கூறுகின்றார். ஒன்று சமானத்தா வேணும்னு சொல்றாரு. எப்படி ஒரு தராசுல ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்குமோ அப்பதான் அந்த முள்ளு கூட நேராக இருக்கின்றது, அந்த தராசு கூட சரியானதாக கருதப்படுகின்றது. அதே மாதிரி பேலன்ஸை பற்றி சொல்லும்போது பாபா சம்பன்னதா சம்பூர்ணதா அதுதான் பேலன்ஸினுடைய அடையாளம் என்று கூட கூறுகின்றார். எப்படி ஒரு பக்கம் குறைவாகவோ இல்லை இன்னொரு பக்கம் நிறைவாகவோ அதிகமாகவோ இருந்தால் அதை நம்ம பேலன்ஸ்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பல இடங்கள்ல சாத்து சாத் அப்படின்னு சொல்றார். இதன் கூடவே அதுவும் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கம்பைண்டு சொரூபமாக அது இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக சந்துலன் பேலன்சிங் லைஃப் ஸ்டைல் தான் பிரம்மா பாபானுடைய ஒரு சிறப்பான அம்சமாக நாம பார்க்கிறோம். நம்மளுடைய பிராமண வாழ்க்கையில கூட யார் ஒருவர் இந்த பேலன்சிங்ல சம்பூர்ணமா இருக்கின்றார்களோ அவர்கள் தான் எப்போதுமே வெற்றியை அடைபவர்களாக இருக்கின்றார்கள். இதுல எப்படி நாம உடலுக்கு உணவு கொடுக்கின்றோமோ அதே மாதிரி ஆத்மாவுக்கு உணவு கூட இந்த சங்கல்பங்கள் தான். சிரேஷ்டமான சங்கல்பங்கள், பாசிட்டிவ் சங்கல்பங்களை நாம் கொடுக்கும்போது தான் அது நிறைவாக செயலாற்றுகின்றது. ஆக எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நாம பேலன்சிங் பண்ணணுங்கிறதுல முதல்ல பாபா சொல்றது ஞாரா அவர் பியாரா. அதாவது தேகத்திலிருந்து நாம ஞாரா ஆகாம பாபாவுக்கு பியாராவாக ஆக முடியாது, உலகத்தினருக்கும் நாம பியாராவாக ஆக முடியாது. ஆக நான் ஞாராவாக இருக்கின்றேன் என்றால் முதல்ல தேக உணர்வில் இருந்து ஞாராவாக ஆக வேண்டும். ஆக ஞாரா மற்றும் பியாரா இது ரெண்டுலையும் பேலன்ஸ் வேணும்னு பாபா சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மம் மற்றும் யோகம், செயல் மற்றும் நினைவு, இதுலையும் பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்றார். ஒரு கர்ம யோகியினுடைய அடையாளமே அவர்கள் கை மூலமாக காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட புத்தி மூலமாக நினைவின் யாத்திரையில இருப்பாங்க. ஆக நாம கர்த்தாப்பன், நான் காரியம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஃபீலிங்கை விட புத்தி யோகத்தின் மூலமாக பாபா நினைவுல காரியத்தை செய்ய வேண்டும். ஆக கராவன்ஹார் செய்விப்பவருடைய நினைவுல நாம காரியத்தை செய்யும் பொழுதுதான், நான் நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற உணர்வுல செய்யும் பொழுதுதான் இந்த பேலன்சிங் என்பது ஒரு பாசிபிளாக இருக்கின்றது. அதே மாதிரி பாபா சொல்றாங்க, இந்த சரீரத்தினுடைய நிர்வாகத்திற்காகவும் நாம காரியம் செய்கிறோம், ஆத்மாவுடைய நிர்வாகத்திற்காகவும் நாம நினைவு யாத்திரை செய்கிறோம். ஆக நிர்வாகம் பண்ண வேண்டியது உடலையும் உள்ளத்தையும் தான், ஆத்மாவையும் தான். இந்த ரெண்டுலையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். ஏதாவது ஒன்றுக்கு அதிகமாக நாம பிரியாரிட்டி அல்லது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னா இன்னொன்னுட குறைவான பிராப்தியை நாம அடைந்து விடுகின்றோம். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு திருப்தி என்பது இல்லாம போய்விடுகின்றது. அதே மாதிரி நினைவுனுடைய வித்தி, நம்மளுடைய தர்மத்தினுடைய சுமிருதி, இந்த ரெண்டும் கூட நமக்கு பேலன்ஸாக இருக்க வேண்டும். நம்ம பணமே சம்பாதித்தாலும் கூட அந்த சந்திப்பு, அதாவது சேமிப்பு, அதனுடைய அனுபவம், இதை ரெண்டையுமே நம்ம இணைந்து செய்ய வேண்டியது தான் இந்த பிராமண வாழ்க்கையினுடைய சிறப்பு தன்மையாக இருக்கின்றது. ஆக கர்மம் செய்யும் போது நம்ம விவகாரியாக இருக்கின்றோம், அதே நேரத்துல யோகத்துல பரமார்த்தியாக இருக்கின்றோம். ஆக நான் எப்படி இருக்கின்றேன் என்றால் டபுள் அனுபவத்தை ஒரே நேரத்துல நாம் செய்யணும். அதாவது கர்த்தாப்பன், அதாவது நான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றேன், கர்மத்தை செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் நினைவில் நான் பரமார்த்தியாக இருக்கின்றேன், பரமாத்மானுடைய காரியத்திற்காக இதை செய்து கொண்டிருக்கின்றேன். அது டைரக்டா பரமாத்மாவோட காரியமா இருக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. நம்ம லௌகீக காரியங்களை செய்து கொண்டத கூட பரமார்த்தி என்ற சுமிர்த்தி இருந்தாலே அந்த காரியமானது நமக்கு சக்சஸாக ஆகிவிடுகின்றது. மேலும் பாபா சொல்றாரு, தன்னைத்தான் பிலிஸ்ஃபுல்லாக ஆக்கி கொள்ள வேண்டும். அப்பதான் நமக்கு பாபாவிடமிருந்து கூட அந்த பிலிஸ்ஃபுல்ல அனுபவம் பண்ண முடியும். ஒரு இடத்துல பாபா ரொம்ப தெளிவா சொல்றார், எது வரைக்கும் உங்ககிட்ட சந்துலன் பேலன்ஸ் இல்லையோ அது வரைக்கும் நீங்க இந்த பிராமண வாழ்க்கைய பிலீஸ்ஃபுல்லாக அனுபவம் செய்ய முடியாது. ஆக அடிப்படையிலேயே நமது இந்த வாழ்க்கைய பிலீஸ்ஃபுல் வாழ்க்கையாக அனுபவம் செய்ய வேண்டுமென்றால், நம்ம பிளஸ்ஸிங்ஸ் அடைய வேண்டுமென்றால் இந்த பேலன்சிங் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. பாபா சொல்றாங்க, எப்படி நாலேஜ்ஃபுல்லா இருந்தா மட்டும் பத்தாது, பவர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டும். நாலேஜ் என்பது புரிந்து கொள்ளுதல் புத்தியினுடைய வேலை அப்படின்னா, பவர்ஃபுல் ஆத்மானுடைய சக்தி சொரூபம். அது நம்ம நினைவின் மூலமாக அடைவது, சுமிருத்தியின் மூலமாக அடைவது. அதுல நம்ம என்னென்ன விளக்கங்கள்லாம் நிறைய பார்க்கிறோம். ஆக நாலேஜ்ஃபுல் மற்றும் பவர்ஃபுல் இது ரெண்டுலையும் பேலன்ஸா இருந்தாதான் நாம பிளிஸ்ஃபுல் வாழ்க்கையை அனுபவம் பண்ண முடியும். அப்பதான் நம்ம சக்சஸ்ஃபுல்லாக ஆகின்றோம். அதனாலதான் பேலன்ஸினுடைய மகத்துவத்தை பாபா நமக்கு கூறுகின்றார்.
இன்னும் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய கண்களில் எப்போதுமே சிநேகம் இருக்க வேண்டும். ஆனால் கர்மத்தில் வந்து சக்தி என்பது இருக்க வேண்டும். சாதாரண சங்கல்பத்தை விட திட சங்கல்பத்துக்கு மகிமை அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு அலட்சியம் அல்லது சோம்பேறித்தனம், அவங்களுடைய சன்ஸ்காரம் அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் எந்த மாதிரி சொல்றாங்க நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆகட்டும் பார்க்கலாம், ஆகிவிடும், செய்து விடலாம், இப்படி இறுதியில் ஆகிவிடும் என்றெல்லாம் நினைக்கின்றார்கள். ஆனா பாபா சொல்றாரு, பிராமணனுடைய சன்ஸ்காரமே கற்கே திகாங்கே, செய்து காட்டுவோம். அது எப்ப? இப்பொழுது. அதனால்தான் அவங்க எந்த ஒரு சங்கல்பமானாலும் பேச்சு ஆனாலும் சரி, செயல் ஆனாலும் சரி, இப்பொழுதே இப்பொழுதே என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவார்கள். எது வரைக்கும் உங்களுக்கு இப்பொழுதே என்ற சங்கல்பம் வரவில்லையோ அது வரைக்கும் அதை உங்களால தாரணை என்பது செய்யவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய பெரிய பலகீனமாக இருப்பதே நாம் எதுக்குமே நேரம் குறிப்பவர்களாக இருக்கின்றோம். நாளையிலேருந்து பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம், இதை செஞ்ச பிறகு அதை செய்யலாம், அப்படியெல்லாம் நம்ம பிரியரிட்டைஸ் பண்ணுகின்றோம். ஆனா பாபா நமக்கு கூறுகின்றார், எதை செய்தாலும் இப்பொழுதே செய்ய வேண்டும். ஆக எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கும் பாபா நமக்கு வழிமுறைகளை கூறுகின்றார். ஆக பேலன்ஸ் ஆக்ட் இல்லாம நம்மளால பிளெஸிங் லைஃபை அனுபவம் செய்யவே முடியாது. ஆக எப்படி நம்ம நாலேஜ்ஃபுல் அண்ட் பவர்ஃபுல்லாக பேலன்ஸ் பண்றோமோ அதே மாதிரி நம்மளுடைய முன்னேற்றம், செல்ஃப் ப்ராக்ரஸும் சரி, சேவையினுடைய ப்ராக்ரஸ், சேவையினுடைய முன்னேற்றம், இதுலையும் பேலன்ஸ் இருக்கணும். சில நேரம் நம்ம சேவையில் அவ்வளோ மூழ்கி போடுகின்றோம், அதனுடைய முன்னேற்றத்துக்காகவே யோசிக்கின்றோம், நேரத்தை செலவழிக்கின்றோம், பிளான் பண்றோம், ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்றோம், நம்ம ப்ராக்டிக்கல்லையும் வர்றோம். ஆனால் அந்த நேரத்தில் சுய முன்னேற்றம் என்பது இல்லாமல் போய்விடுகின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, சுய முன்னேற்றம் மற்றும் சேவையின் முன்னேற்றம் இதனுடைய பேலன்ஸ் கூட நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் பாபா எப்போதுமே சொல்றாரு, எந்த அளவுக்கு உங்களுக்கு போதை இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணிவும் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த நஷா என்பது சங்கம யுகத்துல நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய வரதானமாகும். நான் யாருடைய குழந்தையாக இருக்கின்றேன், நான் யாருடைய மன சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றேன், நான் யாருடைய காரியத்திற்காக நிமித்தமாக இருக்கின்றேன், நான் சர்வ சிரேஷ்டமான பிராமண குல பூஷனாக இருக்கின்றேன் என்ற பல்வேறு விதமான நஷா போதை நமக்கு இருக்கின்றது. ஆக நஷா அதிகமாகும் போது நம்மளுடைய அந்த பலகீனமான எண்ணங்களும் வந்துவிடக்கூடாது. தன்னைத்தான் கம்பேரிட்டிவா எல்லா விட பெரியவர்கள் என்று நினைக்கக்கூடாதுன்னா நம்ம பணிவு உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். பாபாவையே பாருங்களேன், சர்வ சக்திவானாக இருந்தாலும் கூட தன்னை மோஸ்ட் ஒபீடியன்ட் சர்வெண்ட் என்று தான் கூறுகின்றார். ஆக அவருடைய நினைவு சுமர்த்திலேயே இந்த பேலன்ஸ் என்பது இருக்கின்றது. அதே மாதிரிதான் இந்த சங்கம யுகத்துல நாம கூட எந்த அளவுக்கு போதை பெருமை இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நமக்கு பணிவும் என்பது வேண்டியிருக்கின்றது. ஏன்னா பணிவின் மூலமாகத்தான் உலக மாற்றம் ஏற்படுமே தவிர வேற எந்த ஒரு அகங்காரத்தின் மூலமாகவோ அல்லது பெருமைகள் மூலமாகவோ ஆகாது. இன்னொரு இடத்துல பாபா சொல்றாரு, எப்படி உங்களுக்கு பெருமையை கேட்கும் போது பிறர் உங்களை புகழும் போது நீங்க மகிழ்ச்சி அடைகின்றீர்கள், அதே நேரத்துல உங்களை யாராவது இகழ்ந்தார்களானால் அவங்க மேல உங்களுக்கு வெறுப்பு வந்து விடுகின்றது. ஆக நிந்தா ஸ்துதி ரெண்டுலையும் நம்ம சமமாக இல்லை என்பதுதானே பொருளாக ஆகின்றது. ஆக பிறர் நமக்கு பிரைஸ் பண்ணாங்கன்னா அந்த நேரம் மகிழ்ச்சி அடைவதும், யாராவது நம்மளை நிந்தனை பண்றாங்கன்னா அந்த நேரம் மனம் விட்டும் போவதும் அல்லது அவர்கள் மேல வெறுப்பு கொள்வதும் என்பது ஒரு யோகியினுடைய அடையாளமே கிடையாது. அதனாலதான் பாபா எப்பொழுதுமே சொல்றாரு, நிந்தா ஸ்துதி ரெண்டுலையும் நீங்க சமமாக இருக்க வேண்டும். ஏற்ற தாழ்வுகள்ல நீங்க சமமாக இருக்க வேண்டும். தாழ்வின் போது எப்படி நம்ம சமமாக இருக்க முடியும்? பிராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா அதுக்கும் பாபா வழி சொல்லுகின்றார். வெற்றி தோல்வி ரெண்டுலையும் சமமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். தோல்வியின் போது நாம அதை எப்படி அணுகுகின்றோம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஆக தோல்வியை நாம அடைந்து விட்டோம், ஆனாலும் அந்த தோல்வியிலிருந்து நம்ம என்ன பாடத்தை கற்றுக்கொண்டோம் என்று கற்றுக்கொண்டோமானால் பிரிதொரு முறை நம்ம தோல்வி அடைவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் கடந்து போனவைகளுக்கு நீங்க முற்றுப்புள்ளி வைக்கும் பொழுது கூட எப்போ வைக்க முடியும்னா அதுலேருந்து நான் எதை கற்றுக்கொண்டேன். ஆக கடந்த கால நினைவுகள்லேருந்து நிகழ்வுகள்லேருந்து உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள்லேருந்து நீங்க விடுபட வேண்டுமென்றால் முதல்ல ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா முதல்ல கேள்விக்குரியோ ஆச்சரியக்குரியோ கமாவோ நம்ம போடாதவர்களாக இருக்க வேண்டும். அப்ப நம்மளுடைய முயற்சியில, ஆன்மீக முயற்சியில நம்ம தடைகள் அற்றவர்களாக விக்ன விநாசக்காக இருக்க வேண்டும் என்றால் கடந்தவைகளுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய பவர் உடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் பாபா சொல்றாரு, நீங்க நிந்தா மற்றும் ஸ்திதி வெற்றி மற்றும் தோல்வி எல்லாத்திலையும் நீங்க சமமாக இருக்க வேண்டும், பேலன்ஸாக இருக்க வேண்டும். அப்ப நாம எது வரைக்கும் சர்வ சக்திகள்ல சம்பன்னமானவர்களாக இல்லையோ, நம்மளுடைய ஞானத்துல நாம சம்பூர்ணமாக இல்லையோ, யோக சக்தியில நாம சம்பூர்ணமாக இல்லையோ, நம்மளுடைய தாரணையில நாம் சம்பூர்ணமாக இல்லையோ, சேவையில கூட எப்படி எதை செய்ய வேண்டுமோ அப்படி அந்த பாவனையோடு நாம சேவை செய்ய விட்டாலும் கூட நம்மளால இந்த பேலன்சிங் என்பது ஒரு சேலஞ்சாகவே ஆகிவிடுகின்றது. பிரம்மா பாபாவுடைய லைஃப் ஹிஸ்டரியில எத்தனையோ நிகழ்வுகளை நாம படிச்சிருக்கிறோம். பல தாதிகளினுடைய அனுபவ உரைகள்ல நாம கேட்டிருக்கின்றோம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பிரம்மா பாபா எப்போதுமே பேலன்ஸாக இருந்தார். அவர் கர்மத்தை செய்தாலும் கூட அவர் புத்தி யோகம் பாபாவுடைய நினைவிலேயே இருந்தது. பாபாவுடைய அன்பிலேயே மூழ்கி இருந்தார், இல்ல பாபாவுடைய ஞான சிந்தனையிலேயே இருந்தார். விசார் சாகர் மந்தன் என்பது அவருக்கு ஒரு இயற்கையான சுபாவ சன்ஸ்காரமாகவே ஆகி இருந்தது. அதுவும் கடைசி நேரத்துல அவர் சம்பூர்ணம் ஆகிறதுக்கு முன்னாடி, கர்மாத்தத்தின் நிலை முறை அடைவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஞாராவாக இருந்தார். அதே அளவுக்கு அனைவருக்கும் அன்பானவர்களாகவும் இருந்தார். முதல்ல சேவை சமாச்சாரத்தை கேட்பாரு, பல கரெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு, இம்ப்ரூவ்மெண்ட்லாம் சொல்லுவார். ஆனா அந்த நைன்டீன் சிக்ஸ்டி நைனை அவர் நெருங்கும் போது அந்த சேவையினுடைய விஷயங்களை கேட்டாலும் கூட எங்க கரெக்ஷன் கொடுக்கணுமோ அங்க மட்டும்தான் ஒரு சில மணித்துளிகள்ல அந்த விஷயங்களை சொல்லுவார். மற்றபடி வர்ணனை என்பதே அவர் குறைத்து கொண்டார். சாக்கார முரளியில கூட நம்ம பார்த்தோம்னா நிறைய வர்ணனை பண்ணுவார். என்ன சேவை செய்யணும், யாருக்கு சேவை செய்யணும், எப்படி சேவை செய்யணும்னு சொல்லுவார். ஆனா அவ்வக்த வாணியில நம்ம பார்த்தோம்னா அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா நாம எப்படி பேலன்ஸ்டு லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறது. ஆக கர்ம யோகி என்றால் கர்மமும் யோகமும் இணைந்ததாக இருக்க வேண்டும். உலகத்தினர் வந்து இந்த ரெண்டையும் பிரிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஞாரா ஆவது என்றால் விலகி ஒதுங்குவது, விட்டு போவது, சன்னியாசியாக ஆவது. ஆனா பாபா என்ன சொல்றார், விலகுவது என்றால் முதல்ல தேகத்திலிருந்து விலக வேண்டும், தேக சம்பந்தங்கள்லேருந்து விலக வேண்டும், தேகத்தினுடைய பதார்த்தங்கள்லேருந்து விலக வேண்டும், தேகத்தினுடைய வைபவங்கள்லேருந்து விலக வேண்டும். அப்படின்னா முதல்ல தேக உணர்வுலேருந்து விலகினாலே போதுமானது. ஆக நான் ஆத்மா, இந்த தேகம் என்ற கோயில்ல குடியிருக்கக்கூடிய விலைமதிப்பற்ற ரத்னம் பாபாவுடைய குழந்தை இப்பொழுது ஈஸ்வரிய சேவைக்காக நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற ஒரு சுமிருத்தியின் மூலமாகவே நாம விலகி விடுகின்றோம். நான் ஆத்மா, நான் ஆத்மா, இந்த சரீரம் அல்ல என்று நாம நினைத்து கொண்டே இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக நாம என்ன செய்து கொண்டு இருந்தாலும் சரி, எந்த சேவையில நாம இருந்தாலும் சரி, நான் தேகத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்ற வைரமாக பிரகாசித்து கொண்டிருக்கின்றேன். அதுவும் நான் எப்படிப்பட்ட வைரம்? பாபாவுடைய கண்ணின் மணியான வைரம். நான் எந்த ஒரு களங்கமுமற்ற ஒரு வைரமாக இருக்கின்றேன். இப்படியான சிரேஷ்டமான சங்கல்பத்தின் மூலமாக நாம் நியாராவாக இருக்கின்றோம். பாபா கூட ஏன் எல்லாருக்கும் அன்பானவராக இருக்கார்? யோசிச்சு பார்த்தீங்களா நீங்க? காரணம், அவரு அவ்வளவு நியாராவாகவும் இருக்கின்றார். எந்த அளவுக்கு நியாராவாக இருக்கின்றாரோ அந்த அளவுக்கு பியாராவாகவும் இருக்கின்றார். ஆக நான் தேகத்திலிருந்து நியாராவாக ஆக வேண்டும், என் மேலேயே நான் அன்பு செலுத்துபவனாகவும் இருக்க வேண்டும். அதனால்தான் தன் மீது யார் பிளிஸ்ஃபுல்லாக இல்லையோ அவங்களால பாபாவிடமிருந்து கூட பிளெஸிங்ஸ் அடைய முடியாது, பிறரிடமிருந்து கூட பிளெஸிங்ஸ் அடைய முடியாது என்று பாபா கூறுகின்றார். அதனாலதான் நாம எப்படி தராசு மூல நடுநிலையோட இருக்க வேண்டும் என்றால், நாம மகிமா மற்றும் கிளானி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஞாரா மற்றும் பியாரா ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சரீரத்தை நிர்வாகம் பண்ணுவது மற்றும் ஆத்மாவை நிர்வாகம் பண்ணுவது அதுலேயும் பேலன்ஸாக இருக்க வேண்டும். நாம நம்மளுடைய சுமிருத்தி மூலமாக சிரேஷ்டமான சுமிருத்தி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு பெருமையோடு இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு பணிவு உடையவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆக நம்மளுடைய உயர்ந்த சம்மான், இன்னொரு இடத்துல நிர்மான், இந்த ரெண்டும் நமக்கு பேலன்ஸா இருக்கணும். சில நேரம் பாபா சொல்றாரு, லவ் அண்ட் லா இதுலேயும் நீங்க பேலன்ஸாக இருக்க வேண்டும். எங்க இந்த சதவீதத்துல ஒன்று கூடிடுமோ அப்ப நமக்கு நம்மளுடைய காரிய விவகாரத்துல நிறைய பிரச்சனைகள் வருகின்றது. அதனால் தான் பாபா சொல்றாரு, நீங்க விவகாரியாகவும் இருக்க வேண்டும், பரமார்த்தியாகவும் இருக்க வேண்டும். நீங்க என்ன செய்றீங்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி செய்றீங்கிறது தான் முக்கியம். அதனாலதான் பாபா எல்லோருக்குமே இந்த அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். நீங்க தன்னை முழுமையாக சமர்ப்பணம் செய்து எல்லையற்ற வைராகியர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க இல்லறத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் தாமரை மலருக்கு சமமாக நீங்க ஞாரா மற்றும் பியாராவாக இருக்கும்போது உங்களுக்கு ஸ்டேட்டஸை ஈஸியாக அடைய முடிகின்றது. ஆக நம் ஒவ்வொருவருடைய பாத்திரத்திற்கு ஏற்ப நமக்கு பாபா யுக்திகளை கூறி கூறுகின்றார் நம்பர் ஒன்னுல வருவதற்கு. ஆக நம்பர் ஒன்னுல வரணும்னா இந்த நம்மளுடைய பேலன்சிங் ஆக்ட், சந்துலன் என்பதை நாம கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆஹா கமால், அதிசயம் என்று கூறுவார்கள். அதிசயம் இறைவனுடைய காரியம், அதிசயம் இவர்களுடைய மாற்றங்கள் என்று கூட வர்ணனை செய்வார்கள். அதனால இன்னைக்கு நாம பாப் தாதானுடைய பதினான்காவது காலடியாக சுவடாக நாம பார்ப்பது சந்துலன், பேலன்ஸ். அதுல என்னென்னலாம் நம்ம பார்த்தோம்? சரீரத்தினுடைய நிர்வாகமாகட்டும், ஆத்ம நிர்வாகமாகட்டும், இரண்டாவது கர்மமாகட்டும், யோகமாகட்டும், மூன்றாவது நாம எப்போதும் விவகாரியாக மட்டுமில்லாமல் பரமார்த்தியாகவும் இருப்பது, ஐந்தாவது சிநேகம் மற்றும் நாம விடுபட்டவர்களாக இருப்பது, ஆறாவது மகிமையினுடைய போதை, அதே நேரம் நிந்தனையிலிருந்து படிப்பு, நாம வெறுப்பு இல்லாதவர்களாக இருப்பது, ஏழாவது நாம ஏகாந்த வாசிகளாகவும் இருக்க வேண்டும், ரமணிக்தா உடையவர்களாகவும் இருக்க வேண்டும், அதாவது சரள தன்மையுடன் பழகக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும், நாலேஜ்ஃபுல்லாகவும் இருக்கணும், பவர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டும். நான் தன்னுடைய முன்னேற்றத்தினோட சேவையினுடைய முன்னேற்றம் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணணும். அதே மாதிரி லவ் அண்ட் லா அதுலேயும் நம்ம பேலன்ஸாக இருக்கணும். நாம் மாஸ்டர் சக்சஸ்ஃபுல்லாக ஆகணும்னா ராஜயுக்தாகவும் இருக்கணும், சாஜி யுக்தாகவும் நாம இருக்க வேண்டும். அதனால தான் பாபா சொல்றாரு, நீங்க ராஜ ரிஷிகள் என்றாலே ராஜ்யத்தினுடைய நஷாவும் உங்களுக்கு இருக்கின்றது, அதே நேரத்தில் பேகத்துக்கு வைராகியமும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சந்துலன் வாழ்க்கையை பாபா வாழ்ந்து காட்டி நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரு பர்பஸ்ஃபுல்லா, மீனிங்ஃபுல்லா, சக்சஸ்ஃபுல்லாக ஆக்கி விடுகின்றார். நல்லது. ஓம் சாந்தி.